விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் நமது வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு. விஜயபிரபாகரன் அவர்கள் மனு தாக்குதல் செய்துவிட்டு அங்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அருப்புக்கோட்டையில் அங்கு மக்களை சந்திப்பதற்கு எல்லோரிடமும் வாக்கு சேகரிக்க எல்லா வீடுகளிலும் சென்றார். அங்கு உற்சாக வரவேற்பு. விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாக வரவேற்பு. அவர் மற்ற எல்லாரையும் அழைத்து கொண்டு செல்லவில்லை. எங்கெங்கே எல்லா வீடுகளுமே கேப்டன் விஜயகாந்த் எப்படி சென்றாரோ அதுபோல தான் அவர் செல்கிறார். நிச்சயம் மக்களே, விருதுநகர் தொகுதியில் கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். ஏன் இதை சொல்றோம்னா, மக்களின் வரவேற்பு அதிகமாக இருக்குது. இதற்கு முன்னே இருந்தவர்களும் சரி, மற்ற காங்கிரஸோ மற்ற எந்த இதுவும் இதுவரை இது கரெக்டாக செய்தது இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தவங்க. அதனால இந்த முறை விஜயபிரபாகரன் அவர்களுக்கே எங்கள் வாக்கு அளிக்கப்படும் என்று மக்கள் உற்சாக வரவேற்பு. தாய்மார்களும் அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளும் எல்லோருமே ஒன்றிணைந்து பேரன்பு கொண்ட எல்லா தாய்மார்களுமே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு தான் வரவேற்பு அதிகமாக உள்ளது. விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். ஏனென்றால் இதற்கு முன் இருந்தவர்கள் வந்து கரெக்டாக எதுவுமே செய்தது இல்லை. கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் அந்த தொகுதியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து வருவார். வந்து அந்த தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ கட்டாயம் செய்வார். மக்களே, கேப்டன் விஜயகாந்த் ஒரு முறை சொல்லியிருக்காரு, இந்த முறையான மக்களை சிந்திச்சு பாருங்க, இனிமேல் தூங்கிக்கிட்டு இருக்காங்க மாதிரி. அதை மாதிரி தான் இப்போ நாங்களும் உங்களுக்கு கூறுகிறோம், தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கட்டாயம் சிறு வயதில் ஒரு இளைஞன் வரும்போது அவருக்கு நீங்கள் ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க, கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். அங்கே உள்ள இளைஞர்களும் தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உற்சாகமாக கேப்டன் விஜயகாந்துக்கு எவரோ வரவேற்பு கொடுத்தார்களோ அதுபோல தான் இன்று நான் என் தந்தைக்கு எவ்வழி செய்தனோ அதுபோல தான் உங்களுக்கு நான் கட்டாயம் செய்வேன். எங்கள் அப்பாவோட வாக்கை உங்களுக்கு நான் நிறைவேற்றுவேன். நிறைய விஷயங்கள் நான் பண்ண நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் தாங்க சென்னையிலேருந்து மதுரைக்கு வர்றதுக்கு பிளேட்டு, அங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் இங்கே நம்ம வந்துடுறது அவர்கள் தொகுதிக்கு. இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையோ என்ன வேணுமோ கட்டாயம் நான் செய்து கொடுக்கிறேன். ஒரு இளம் வயதிலே ஒரு இளைஞன் இந்த அளவுக்கு பேசுறதுக்கும் எந்த ஒரு தைரியம் வர்றது கிடையாது. எத்தனையோ அரசியல்வாதிகள் எத்தனை பேரோ இருக்கிறான், பேச்சு மட்டும் பேச்சாற்றல் பண்ணுவார். கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் செய்வார். இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் இறங்கி அவங்க வீட்டில இருந்து ஆயிரம் மூட்டை அரிசி இந்த மாதிரிலாம் உதவுனவர். தந்தை எவ்வழியோ அவ்வழிதான் பிள்ளையும். கேப்டன் விஜயகாந்தை போலதான் விஜயபிரபாகரன். கட்டாயம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியடை செய்ய வேண்டும். தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, அன்பு கொண்ட பேருந்த தொண்டர்களை எல்லாரும் மிகப்பெரிய ஒரு வாக்களிக்க வேண்டும். விஜயபிரபாகரனை அந்த தொகுதியில் நீங்கள் ஒரு பெரிய வெற்றி வேட்பாளராக நிறுத்த வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செய்யும் ஒரு கடமையாக நினைங்க. தானம் தர்மம் பண்ணிய புண்ணியவானே நம்ம இப்படி பண்ணிட்டோம். கட்டாயம் அவர் பையனுக்காவது வாக்களித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியடை செய்ய வேண்டும். விருதுநகர் தொகுதி வேட்பாளரை நீங்கள் ஆதரவு தர வேண்டும். தாய்மார்களை, சகோதரர்களை, அன்பு கொண்ட பேரன்பு கொண்டவர்களை கட்டாயம் விஜயபிரபாகரன் அங்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கட்டாயம் உறுதியாக நமக்கு தெரிகிறது.